துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சனி பெயர்ச்சி நடந்தது. அது திருக்கணித அடிப்படையில். சில பேர் வந்து திருக்கணிதத்தை நம்புவாங்க, சில பேர் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான் சரியான சனி பெயர்ச்சி அப்படின்னு நம்புவாங்க. அது அவரவர் நம்பிக்கையை பொறுத்தது. பெரும்பாலான கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலான சனி பெயர்ச்சியை தான் எடுக்கிறாங்க. சனி பகவானுக்கு முக்கிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருநள்ளாறு கோயில்லையும் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பெயர்ச்சி எடுக்கிறாங்க. 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி. அதன் அடிப்படையில் வந்து இப்போ சனி பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை 3 4 பாதம், சுவாதி 4 பாதமும், விசாகம் 1 2 3 பாத நட்சத்திரங்களும் இருக்குது. இப்போ இது வரைக்கும் வந்து இந்த துலாம் ராசிகளுடைய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்குது. பாகிஸ்தானம் 9ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்குது, 11ஆம் இடத்துல கேது இருக்குது. இப்போ வந்து இந்த 2027 26 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு 5ல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி வந்து அதுல இருந்து விலகி 6ஆம் இடத்துல வருது. சனி வந்து 3, 6, 11ஆம் இடங்கள்ல இந்த 3 இடங்கள்ல வரும்போது அதிகப்படியான யோகத்தை கொடுக்கும் ராசிக்காரங்களுக்கு. அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரைக்கும் 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பதே நல்ல பலன் கிடையாது. முதல்ல இந்த 2 கெட்ட கிரகங்களும் 5ஆம் இடத்துல இருந்துகிட்டு நிறைய பிரச்சனைகள் தான் கொடுத்துருக்கான். நிறைய காரிய தடைகள், நீங்க எதற்கு முயற்சி பண்ணாலும் அது தடைகள் ஏற்பட்டு நடக்காமல் போயிருக்கான் இது வரைக்கும். 5ல சனி இருப்பது, சனி எந்த ஒரு கிரகம் இந்த கெட்ட கிரகம் 5ல இருந்தாலும் அது நல்லது கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ராகுவும் சனியும் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கு. அப்ப நிறைய தடைகள் தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் துலாம் ராசியில இருந்தவங்களுக்கு. அப்ப அந்த இடத்துல இருந்து சனி விலகி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய 6ல வருவது மிகப்பெரிய ஒரு யோகம், அதிர்ஷ்டம். இது வந்து பொதுவாக சனி வந்து ஒவ்வொரு ராசியிலும் சராசரியா 2.5 வருஷம் இருக்கும். இந்த மீன ராசியிலே உங்களுக்கு 2.5 வருஷம் இருக்க போகுது, இருந்து நல்ல யோகத்தை தரப்போகுது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்ச ஒரு 2 மாசம் கழிச்சு மே மாச கடைசியில வந்து குரு பகவானும் பெயர்ச்சியாக போகுது. குரு வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்துல இருக்குது. இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து 10ல கடகத்துல வரப்போகுது.
பொதுவாக வந்து குரு 10ல் வரும்போது ஒரு நல்ல பலன்களே இருக்காது, நல்ல பலன்கள் கிடைக்காது. அது அந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் ஸ்தானத்தில் குரு வரும்போது சில சில பிரச்சனைகள், தடைகளை தான் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து சில சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் பெருசாக நீங்கள் எடுக்க முடிய இது ஒன்றும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு சனி வந்து நல்ல 6ல் யோகமான அமைப்பில் இருக்குது. இந்த 6ஆம் இடத்துல வரக்கூடிய சனி மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படின்னா, சனிக்கு வந்து 3 பார்வை, 3 7 10 3 பார்வைகளும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்க்கும். 8 12 3. இப்போ வந்து இந்த 2.5 வருஷம் இந்த சனி அதில் இருக்குதுன்னா, ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் ஒரு மாதிரியான பலன்களும், அடுத்த 1.5 வருஷம் இன்னும் வேற மாதிரியான பலன்களும். ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் வந்து நல்ல யோகமான பலன்களை தான் தரப்போகுது. ஆனால் அதே நேரத்தில் குரு பகவான் உங்களுக்கு 10ல் தொழில் ஸ்தானத்தில் வந்தான். அப்போ குரு பகவான் மூலமாக உங்களுக்கு பெரிய அளவில் யோகங்கள் கிடைக்காது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2026 மே மாதத்துல குரு வந்து 10ல் வருது. அதுக்கப்புறமா 2027 மே மாதத்துல மறுபடியும் குரு பெயர்ச்சி ஆகும்போது இந்த குரு வந்து 10ல் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வந்துடும். அப்போ மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு. இந்த சனி வந்து முதல் ஒரு வருஷம் கொஞ்சம் நல்ல யோகமான பலன்களும், அதுக்கப்புறமா ஒரு வருஷம் கழிச்சு இன்னும் கூடுதலாக மிகப்பெரிய யோகங்களும், அந்த மாதிரி 2.5 வருஷமும் நல்ல யோகமான பலன்கள் தான் தரப்போகுது. அப்போ இந்த சனி மூலமாக உங்களுக்கு இந்த துலாம் ராசியில பிறந்த சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் வந்து திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்க போகுது. என்னன்னா, இந்த ஆறாம் இடத்துல வரக்கூடிய சனி அது உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குது. யாரோட வீட்டுல இருக்குன்னா குரு பகவானோட வீட்டுல இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னா அதற்கு 3 முக்கியமான விஷயங்கள். குரு பகவான் சம்பந்தப்படலாம். அடுத்தது 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடமும் சுபத்துவமா மாறணும். அப்ப இந்த 6ஆம் இடத்துல சனி யோகமான அமைப்புல இருந்துகிட்டு 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குது, குரு பகவானுடைய வீட்டுல இருந்துகிட்டு. அப்ப இந்த காலகட்டத்துல துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு உங்க ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல திடீர் யோகங்கள் கிடைப்பதற்கான அமைப்புகள் இருக்குமானால் கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும், நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர் திடீர்னு பண வருவாயும் தாராளமாக பணம் வரக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. திடீர் மாற்றங்கள் கண்டிப்பாக துலாம் ராசியில் உள்ளவங்களுக்கு சில பேருக்கு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த சனியின் பார்வை வந்து 8ஆம் இடத்தை பார்க்கும்போது பொதுவாக 8ஆம் இடம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடம். அதாவது ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வருமோ அத்தனை பிரச்சனையும் அடங்கி இருப்பதான் 8ஆம் இடம். ஆனால் அந்த 8ஆம் இடத்தை வந்து ஒரு நல்ல யோகமான இடத்துல இருந்துகிட்டு ஒரு கிரகம் 8ஆம் இடத்தை பார்க்குதுன்னா அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி அது அப்படியே நன்மைகளாக மாறும். உதாரணத்துக்கு சனி பகவானே வச்சுக்கோங்க. இந்த சனி வந்து 8ஆம் இடத்துல அஷ்டம சனியாக வரும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், தொழில பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, விபத்து, மரணம், அவமானம், அசிங்கம், இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் அதே சனி 6ஆம் இடத்துல யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு அந்த 8ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக அது வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி திடீர் யோகமாக மாறும். திடீர் பணவரவு, உங்களுக்கு எந்தெந்த காரியங்கள்லாம் நடக்காமல் தடைப்பட்டு போனதோ அத்தனை காரியங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. 8ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது உங்களுக்கு சமூகத்துல ஒரு நல்ல மதிப்பு மரியாதை, நீங்க எதிர்பார்க்காத இடத்துல வந்து திடீர்னு ஒரு பண வரவு, யாரோ ஒருத்தருடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் இந்த காலகட்டத்துல. திடீர் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்தை சொல்லும் போது இந்த 12ஆம் இடம் வந்து விரயஸ்தானம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த விரயஸ்தானத்தையும் தாண்டி அதுல சில நன்மைகளும் இருக்கு. 12ஆம் இடத்தை இந்த சனி 6ஆம் இடத்துல இருந்துட்டு பார்க்கும்போது அந்த விரயங்கள் எல்லாம் கண்டிப்பா நடக்காது. உங்களுக்கு விரயங்கள் எல்லாம் விலகி அதுல வெளிநாட்டு வணிக தொடர்புகள் சில பேருக்கு கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு படிக்க போகணும்னு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நாட்களாக தடைப்பட்டு அந்த அந்த இது சூழ்நிலை உங்களுக்கு சரியாக அமையாது. இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு மூலமாக சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு படிக்க போனோம், மருத்துவம் படிக்க போனோம், அல்லது வேற ஏதாவது படிக்க போனோம் அப்படின்னா நீங்கள் அதற்காக முயற்சிகள் பண்ணும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாடுகளுக்கு படிக்க போகிறதுக்கு, வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகணும், அது விசா கிடைக்கல, வேற ஏதாவது தடைகள் இருக்குது அது அப்படின்னா எல்லா தடைகளும் எல்லா பிரச்சனைகளும் விலகி அது அந்த ப்ராசஸ் உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாட்டு வணிக தொடர்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். இப்படி அந்த 12ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நிறைய நன்மைகள் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்குது. ராசிக்கு 3ஆம் இடத்தையும் சனி பார்க்குது. 3ஆம் இடம் என்பது தைரியம், வீரியம், முயற்சி, குடும்பம், இப்படி நிறைய நல்ல விஷயங்கள். அந்த 3ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதற்கு முயற்சி பண்ணுறீங்க அது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு தொழிலுக்கு அல்லது ஒரு வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி உங்களுக்கு நல்ல சாதகமாக அது வந்து பலன் கொடுக்கும், கைமேல் பலன் கொடுக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு ஒரு அடி முன்னாடி போனீங்கன்னா 100 அடி பின்னாடி சறுக்கி வந்து போன மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும், மனசுல ஒரு தைரியம்.
பயம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். சகோதரருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும், உதவி கிடைக்கும். இப்படி நிறைய நன்மைகள் இந்த சனி பெயர்ச்சி மூலமாக துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்குது. 12 ராசிகளில் வந்து மிகவும் ஒரு யோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் வந்து Thulam rasi தான் முக்கியமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணங்கள் நடக்காமல் ரொம்ப வருஷமாக தடைப்பட்டு தடைப்பட்டு வயசு அதிகமாக போயிட்டே இருக்கும். ஆனால் திருமணம் நடக்காது. இப்போ இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக தடைப்பட்டு போன திருமணங்கள் நடக்கும். ரொம்ப வருஷமாக ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இனிமேல் வீடு கட்டி குடியிருப்பதற்கான நல்ல யோகமான அமைப்பு வருது. சொத்துக்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு டூ வீலர் அல்லது ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கான சூழ்நிலைகள் சரியாக அமையாது, பணம் சரியாக கிடைக்காது. இப்போ இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வண்டி வாங்குவதற்கான அமைப்புகள் கூடி வருது. சொந்தமாக வீடு கட்டி குடியேறுவதற்கான அமைப்பு, சொத்துக்கள் நிறைய வாங்குவதற்கான அமைப்பு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விலை உள்ள மார்க்கெட்டில் உள்ள ஒரு சொத்து உங்களுக்கு குறைந்த விலையில் கிடைப்பதற்கான நல்ல யோகமான அமைப்பு. இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு மிகவும் யோகமான அமைப்பில் தான் வரப்போகுது. இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு, உங்கள் வாழ்க்கையே அப்படியே மாறப்போகுது. 6ஆம் இடத்துல வரக்கூடிய சனி மூலமாக மிகவும் அதிர்ஷ்டம் உள்ள ராசி Thulam rasi. இதை நீங்கள் அனுபவிக்க பயன்படுத்திக்கணும் சரியா இந்த சனி பெயர்ச்சியை. இந்த வீடியோ வந்து இந்த சேனல் இது வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.